வணக்கம் நண்பர்களே. இன்று ஒரு சிறப்பு நாளாக நான் சொல்வதை விட வரலாறை சொல்லும். இன்று ஜூன் 6, உலகை வார்த்தைகளால் விழுந்த வைத்த அலெக்சாண்டர் புஷ்கின் பிறந்த நாள். ஒரு கவிஞர் மட்டுமல்ல, ஒரு புரட்சி குரலாக இருந்த மனிதர். அரசியலை எழுதியவர், கலைகளுக்கு தாயாக இருந்தவர், உணர்வுகளுக்கு உயிர் கொடுத்தவர். 1789ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 6ஆம் தேதி ரஷ்யாவின் மாஸ்கோ நகரில் பிறந்தார் புஷ்கின். அவரின் மூதாத்தை ஆப்பிரிக்கா நாட்டைச் சேர்ந்த அப்ரஹாம் ஹன்னிபல் ரஷ்ய அரசரின் கூடாரம் வரை சென்ற வீரர். அதே வீரத்தின் பிணைப்பாகவும் அறிவின் சுடராகவும் புஷ்கின் மலர்ந்தார். அவருடைய ஒவ்வொரு வரியும் ஒரு உலாவும் விளிம்பு. மனித வளத்துக்கும் அறிவியல் யுகத்துக்கும் இடையே கட்டமைத்த பாலம். உருவாக்கம் என்பது கலைக்குள் மட்டுமல்ல, கணக்கிலும் தேவைப்படும் தூண்டுகோல். இவர் அறிவியலுக்குள் உயிர் ஊட்டிய கவிஞர். அவர் காலத்தில் அறிவியல் என்பது கருப்புன்ற வெள்ளை, கவிதை என்பது வண்ணம். ஆனால் புஷ்கின் சொன்னார், இரண்டும் மனித இனம் தேடிக்கொண்டிருக்கும் உண்மைதான். அவர் வரிகள் மூலமாக Alexander Tolstoy, Einstein, Steve Jobs வரை பாதிக்கப்பட்டனர். புஷ்கின் எழுதியது அரசுக்கு எதிராக, ஆனால் அது மக்களின் மனதுக்கு ஆதரவாக. Boris Godunov, the Bronze Horseman, Eugene Onegin இவை வெறும் இலக்கியங்கள் இல்லை, இவை சித்திரவதைக்கு எதிரான சங்கீத கணக்குகள். அவரின் எழுத்துகள் டிசம்பர் புரட்சி போன்ற பொது எழுச்சிக்கு ஊன்றுகோலானது. வெறும் 37 வயதில் புஷ்கின் ஒரு துப்பாக்கிச் சண்டையில் உயிரிழந்தார். ஆனால் அவர் உயிரோடு இருந்தவர் போலவே உலகம் இன்று வாழ்கிறது. முரசு வாசிக்கிறான் அவர் வார்த்தைகளால். மாஸ்கோவில் சிலை, பள்ளிகள், வீதிகள் புஷ்கின் என்ற பெயரை சுவாசிக்கிறது. இணையம் நிறைந்த உலகத்தில் கூட வாசிக்கப்படும் கவிதை புஷ்கினின் உரைகள்தான். என்று நாம் சொல்லிக் கொள்வது, உங்களது பணி எதுவாக இருந்தாலும் உந்துதல் தேவை. உண்மையை பேசும் கவிஞர் ஒருவரால் ஓர் ஆட்சியை கூட மாற வைக்க முடியும். அரசியல், அறிவியல், கலை அனைத்தும் உருக்குலைந்துவிடும் கவிதைதான் உண்மையானவை. இன்று ஜூன் 6 புஷ்கின் பிறந்த நாள். உலகம் ஒரு கவிஞனை கொண்டாடும் நாள். நீங்களும் ஒரு எழுத்தாளராக இருக்கலாம். ஒருவனும் எழுதவில்லை என்றாலும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கவிதையாய் வாழ முடியும். புஷ்கின் சொன்னது போல, 1000 கனவுகள் கனவாய் முடிக்க முடியாவிட்டாலும் ஒரு கனவையும் காணாமல் இருப்பதை விட அது நன்று. இணைந்திருங்கள், மீண்டும் சந்திப்போம்.